அனைவருக்கும் வணக்கம். நான் வித்யா, பெங்களூரில் இருந்து. Hello Nenje வலையொலி பக்கத்தின் மூலமா மீண்டும் உங்களை அனைவரையும் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இன்று நாம் முத்திரையை பத்தி பார்க்க போறோம். என்ன முத்திரை? நினைவாற்றலை அதிகரிக்கக்கூடிய முத்திரை. ஓ, நினைவாற்றல் அதிகரிக்கிறதுக்கெல்லாம் முத்திரை இருக்கா? ஆமாங்க, நினைவாற்றலை அதிகரிக்கிறதுக்கு முத்திரை இருக்கு. என்ன முத்திரைன்னு கேக்குறீங்களா? ஹாகினி முத்திரை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க எந்த முத்திரையை செய்து பழகிறதா இருந்தாலும் உங்களுடைய முதுகுத்தண்டு நேரா இருக்கணும். அதற்கு தகுந்த மாதிரி நீங்க ஒரு நாற்காலியிலேயோ இல்ல தரையில ஒரு விரிப்பை விரிச்சு நீங்க அமர்ந்துக்கலாம். சாதாரணமா சம்மணமிட்டு அமர்ந்துக்கலாம். இல்ல எங்களால அப்படி அமர முடியாது அப்படிங்கிறவங்க நாற்காலியில அமர்ந்துகிட்டு உங்களுடைய முதுகு தண்டு நேரா இருக்கிறத பாத்துக்கோங்க. உங்களுடைய இரண்டு கைகளையும் அதனுடைய நுனி, விரல் நுனி இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி விரல் நுனியை இணைச்சி உங்களுடைய மார்புக்கு நேரா வைத்து ஒரு சிறு அழுத்தம் கொடுங்க. அப்படி அந்த அழுத்தம் கொடுத்துட்டு கண்களை மெதுவா மூடிக்கோங்க. மூடிக்கிட்டு ஒரு 10 முறை உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு சிறு இடைவெளி விட்டு மீண்டும் ஒரு 10 முறை உங்க மூச்சை கவனிங்க. அதே மாதிரி அதிகப்படியா ஒரு 5 நிமிடம் இந்த முத்திரைய நீங்க செய்யலாம். எப்பப்ப செய்யலாம்? காலை நேரத்துல செய்யலாம், மாலை நேரத்துல செய்யலாம். ரொம்ப சுலபமான முத்திரை தான். 2 கை விரல் நுனிகளையும் நீங்க இணைச்சுக்கிறீங்க. இணைத்து ஒரு சிறிய அழுத்தம் கொடுக்குறீங்க. உங்களுடைய மூச்சை, இயல்பான மூச்சை கண்களை மூடி நீங்க பொறுமையா நிதானமா உங்களுடைய இயல்பான மூச்சை கவனிக்கிறீங்க. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம் மூளையில இருக்கக்கூடிய பிட்யூட்ரி பீனியல் கிளாண்டுகள் தூண்டப்படும். இதனால நம்மளுடைய நினைவாற்றல் அதிகரிக்க இந்த முத்திரை மிகவும் பயனுள்ளதா இருக்கு. நம்மளுடைய குழந்தைகள் நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் எல்லாமே தேர்வுக்கு தயாராகி தான் போனேன், ஆனா தேர்வு அறையில போன உடனேயும் வினாத்தாளை பார்க்கும் பொழுது எனக்கு எல்லாமே மறந்து போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற குழந்தைகளுக்கு இந்த முத்திரைய முறையா தொடர்ந்து பயிற்சி எடுத்துக்கிட்டு வந்தாங்கன்னா நல்ல மாற்றம் தெரியும். ஆகவே நாம் அனைவரும் இந்த முத்திரையை கற்று நினைவாற்றலை அதிகரிக்க நம் குழந்தைகளுக்கும் சொல்லிக் கொடுப்போம். நாமளும் இந்த முத்திரையை செய்து பயன் பெறுவோமாக. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.